அனைவருக்கும் வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஸ்ரீ கற்பக விநாயக பெருமான் திருவடிகளை போற்றி போற்றி. ஸ்ரீ வள்ளி தேவ சேனாம்பிகா சமேத சிவஞான சுப்பிரமணிய சுவாமி பூர்ண நல்லாசிகள். நம்ம ஒவ்வொரு பதிவில் என்ன பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, சகல வளநலன்களையும் தந்து இகபர சௌபாக்கிய வளன்களையும் தந்து அனைத்து விதமான ஆரோக்கியமான வாழ்க்கையும் மன நிம்மதியையும் கொடுத்து ஒரு நல் வாழ்வு கொடுக்கக்கூடிய அற்புதமான ஸ்ரீமத் பாம்பன் குமரகுருதாச சுவாமிகளினுடைய சண்முக கவசத்தினுடைய ஒவ்வொரு பாடல்களையும் பாடி அதனுடைய அர்த்த விசேஷங்களை சிந்திச்சுட்டு வரோம். இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, 21வது பாடலினுடைய பாடலை பாடி அதனுடைய அர்த்த விசேஷங்களை சிந்திக்க இருக்கின்றோம். இதற்கு முன்னாடி இருக்கக்கூடிய பாடல்களை அதனுடைய அர்த்த விசேஷங்களை தெரிந்து கொள்ள விருப்பமுடைய அன்பர்கள் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அதே போலவே தலை என்று சொல்லக்கூடிய சண்முக கவசத்தினுடைய தலை என்று சொல்லக்கூடிய குமாரஸ்தவத்தினுடைய நாமாவளிகளினுடைய அர்த்த விசேஷங்களையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் இருக்குது. அதை பயன்படுத்தி மகிழுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இந்த பதிவு எந்த பாடல் அப்படின்னா, உயிர்மை எழுத்துக்களில் பா அப்படின்னு சொல்லக்கூடிய எழுத்தை முன்னிட்டு வரக்கூடிய, முன்னிட்டு தொடங்கக்கூடிய அற்புதமான பாடல். பாடல் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, பல்லது கடித்து மீசை படபடஞ்சே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி எல்லினும் கரியமேனி எமப்படல் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு இருக்கக்கூடிய அற்புதமான பாடல். இந்த பாடல் இதனுடைய பாராயண பலன் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, யம பயம் அப்படின்றது நமக்கு இருக்காது. அதாவது மரண பயம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகவுமே சஞ்சலப்படக்கூடிய, மிகவுமே கஷ்டப்படுத்தக்கூடிய ஒரு பயம் அப்படின்றது யார் யாரெல்லாம் இறைவன் மேலே நம்பிக்கை இருக்கோ, இறை வழிபாடில் சிறு பொழுதுலேருந்தே தன்னை அர்ப்பணித்து கொண்டவர்களுக்கு இந்த பயம் என்பது அறவே இருக்காது. ஆனால் சிறு வயதில் இருந்தே தன்னை இந்த லோக வாழ்க்கையில் ஈடுபடுத்தி கொண்டு மனதை பக்குவப்படுத்தாத அந்த நபர்களுக்கு மட்டுமே இந்த மரண பயம் அப்படின்றது மிகவுமே எளிதாக பற்றி கொள்ளும். அது போலவே தான் இந்த பல்லது கடித்து மீசை படபடஞ்சே துடிக்க கல்லினும் வலிய நெஞ்சம் காட்டியே உருட்டி நோக்கி, இதெல்லாம் யாரை பற்றி சொல்கிறாங்க அப்படின்னா, யமக்ராதகர்கள், அதாவது யம தர்மராஜனுடைய அவர்களுடைய தூதர்கள், யம தூதர்கள் வருகையை சுவாமிகள் இந்த இடத்துல பதிவு பண்ணுறார். அவர்கள்லாம் எப்படி இருப்பாங்களாம் அப்படின்னா, பற்களை கடித்து கொண்டு மிகவும் கோரை பற்கள் கொண்டு பூதகணங்களுக்கெல்லாம் தலைவர்களாக இருக்கக்கூடியவர்கள், பூதகணங்களை அஞ்சக்கூடிய வகையில் இருக்கக்கூடியவர்கள் தான். இந்த பல் எப்படி இருக்குன்னா, கோரை பற்களை கடித்து, அதாவது நம்ம கோபத்தில் யாருனாவது பார்த்தோம் அப்படின்னா பல்லை கடித்து கொண்டு அவர்களை அந்த கோப ஆக்ரோஷத்தில் பார்ப்பாங்க. அது போலவே அந்த யம படர்கள் நம்ம கிட்ட வரும்போது எப்படி வருவாங்களாம் அப்படின்னா, பற்களை கடித்து கொண்டு வருவார்களாம். அவ்வளவு கோபம். ஏன்னா அந்த உயிரை அப்படி பற்றி இழுக்க வேண்டும் யம பாசத்தினால. ஏன்னா ஒரு பொருள் வந்துட்டு ஈஸியாக நமக்கு கைவசம் ஆகுது அப்படின்னா அதற்கு நம்ம நிறைய பலு போட தேவையில்லை. அதுவே அந்த பொருள் வராது அப்படின்னு நமக்கு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம நிறைய சக்தியை போட்டு அதை பிரயோகிக்கக்கூடிய வகையில் தான் நமக்கு அமையும். அது போலவே இந்த உடல், இந்த பாசத்தால் பிணைக்கப்பட்ட உடல், ஆசையினால் பிணைக்கப்பட்ட உடல்ல இருந்து அந்த உயிர் அப்படின்றது அவ்வளவு சீக்கிரத்தில் வராதான். அதனால தான் யம தர்மராஜனுடைய கயிற்றை பாசக்கயிறு அப்படின்னு சொல்கிறோம். அந்த பந்த பாசங்களை ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள், தன்னுடைய உறவுகள், தன்னுடைய சொத்துக்கள், தன்னுடைய பந்துக்கள் அப்படின்னு அந்த உடலானது தன்னை மிகவுமே ஒரு கஷ்டப்படுத்தி கொண்டு இவைகளெல்லாம் விட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு மிகவுமே கஷ்டப்படுத்துமா. அந்த கஷ்டத்தையெல்லாம் நீக்கக்கூடிய வகையில தான் யமதர்மராஜனுடைய அந்த கயிறானது பாச பந்தத்தை அறுத்து அந்த உயிரை அந்த உடல்ல இருந்து எடுக்குமா. அது மிகவுமே நரக வேதனை, மிகவுமே யம வேதனை அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில அது அமையும். எந்த உயிருக்கு அப்படின்னா அதே போலதான் முன்ன சொன்னா போலதான், எந்த உயிர் இறைவனை நம்பி இருக்கின்றதோ இறைவனிடத்துல சரணாகதி செய்து தன்னுடைய வாழ்நாள் முழுதும் அவருக்கே அர்ப்பணித்து அவருடைய பக்தர்களுக்கு சேவை செய்கின்றதோ அந்த உயிரை எடுத்துக்கொள்வதற்காக அவர்கள் வணங்கக்கூடிய தெய்வமே வரும். அதாவது சிவபெருமானை வணங்கணும் அப்படின்னா நந்தியம்பெருமானுடைய கணங்கள் வந்து உங்களுடைய உயிரை மிகவுமே அழகாக புஷ்பக விமானத்தில் எடுத்துட்டு போகும். அதுவே மகாவிஷ்ணுவுடைய தூதர்கள் அப்படின்னா கிண்ணறர்கள், அதாவது மகாவிஷ்ணுவினுடைய தூதர்கள் என்று சொல்லக்கூடிய நித்திய சூரிகள் வந்து உங்களை அழைச்சின்னு போவாங்க கருட வாகனத்துல. அதனால அம்பாளினுடைய பக்தர்கள் அப்படின்னா அம்பாளினுடைய சேவகர்கள் வருவார்கள். அதுபோல முருகப்பெருமான் பக்தர்களாக இருந்தாங்க அப்படின்னா மயிலையே அனுப்புவார் சுவாமி. அதுதான் சுவாமி கிட்ட இருக்கக்கூடிய ஸ்பெஷாலிட்டி. தன்னுடைய வாகனமாக இருக்கக்கூடிய மயிலையே அனுப்பக்கூடிய உத்தமமான தெய்வம் தான் முருகப்பெருமான். அவருக்கு தன்னுடைய பக்தர்களை பதம் பிரித்து பார்க்கக்கூடிய அவசியம் அவருக்கு கிடையாது, அந்த எண்ணமும் கிடையாது. அதனாலதான் கிருபானந்த வாரியாருடைய சுவாமிகளினுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயமே அதுக்கு ஒரு சான்று. அவர் மிகப்பெரிய முருக பக்தர் கிருபானந்த வாரியார் சுவாமிகள். தன்னுடைய கடைசி காலத்துல வெளிநாட்டுக்கு சென்று அவர் அந்த சொற்பொழிவை நடத்தி ஆட்சி வரும்பொழுது அவர் முன்னரே தெரிந்து விட்டது அவருக்கு. அப்பொழுது சொன்னாதான், எம்பெருமான் வயலூர் வாழக்கூடிய எம்பெருமான் என்னை அழைத்து செல்வதற்காக மயில் வாகனத்தையே அனுப்புவார் அப்படின்னு சொன்னதற்கு ஏற்றால் போல அவருடைய கடைசி காலத்துல விமானத்துல பறந்து கொண்டிருக்கும் பொழுதே அவருடைய உயிரானது போனது. உயிரானது போகவில்லை, பெருமானுடைய திருவடியில இளைப்பாறியது அப்படின்னு பார்க்கணும். அது போலவே பக்தர்களினுடைய வசதிக்கு ஏற்றால் போல, பக்தர்களினுடைய ஆக்னைக்கு ஏற்றால் போல சுவாமியே வந்து நம்முடைய உயிரை எடுத்துக்கொள்ளக்கூடிய பாக்கியம் முருக பக்தர்களுக்கு மட்டுமே தான் உண்டு, வேற யாருக்குமே அது கிடையாது. அதனால அந்த யம கிராதகர்கள் எப்படி வருவாங்க அப்படின்னா, மீசையை முறுக்கி கொண்டு பல்லை கடித்து கொண்டு கல்லை விட மிகவுமே கடினமான தன்னுடைய நெஞ்சத்தை காட்டி கொண்டு கண்களை உருட்டி நோக்கி மிகவுமே பயம்புறுத்தக்கூடிய வகையில எள்ளினும் கரியமேனி, அதாவது எள் அப்படின்னு சொல்லக்கூடியது இருள், அந்த இருளை விடவே கரியமான மேனிகளை கொண்ட அவர்கள் யமபடர்கள் அவர்கள் வரினும் என்னை ஒல்லையில் தாரகாரி ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. எப்பேற்பட்ட கஷ்டத்தை கொடுக்கக்கூடிய யமகிராதகர்கள் யம தூதர்கள் வந்தாலுமே சரி, தாரகாசுரனை பெருமான் எப்படி வென்றார் அப்படின்னா, மிகவுமே அவன் ஜாலங்கள் புரியக்கூடியவன், மிகவுமே மாயாஜாலங்களை புரியக்கூடியவன். ஏன்னா மாயா மலம், அது மூன்று மலங்களினுடைய சேர்க்கை தான் அந்த சூரபத்மன், சிங்கமுகன், தாரகாசுரன். அதுல மாயா மலம் என்று சொல்லக்கூடிய மாயாஜாலங்களை நிகழ்த்தக்கூடியவன் தான் அந்த தாரகன் என்று சொல்லக்கூடிய யானை முகம் கொண்டவன். அந்த தாரகாசுரனை அழிப்பதற்காக பெருமானுடைய வேல் எப்படி மிகவுமே ஒரு விரைவாக வந்து அவனுடைய தலையை கொய்ததோ, அதே போல திருச்செந்தூர் சூரசம்ஹாரத்துல பார்த்தோம் அப்படின்னா முதலாவதாக அந்த மாயா மலத்தினுடைய சக்தியை தான் சுவாமி சம்ஹாரம் பண்ற மாதிரி வரும். ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய அந்த யானை தலை கொண்ட தாருகனை வதம் செய்யறதுக்கு தான் சுவாமியினுடைய வேல் அப்படின்றது முதலாக புறப்படும். அது போலவே இந்த மாயைகளை நீக்கக்கூடிய வகையில சுவாமியினுடைய தாரகன் என்று சொல்லக்கூடிய அந்த மாயாமலத்தை அழித்து துவம்சம் செய்த அந்த வேளானது என்னை இந்த யம கிராதகர்கள்கிட்ட இருந்து காப்பாற்றட்டும் அப்படின்னு சுவாமிகள் இந்த இடத்துல பிரார்த்தனையை வைக்கின்றார். அதுல மிகவுமே பீஜாட்சரம் என்று சொல்லக்கூடிய பீஜ மந்திரங்கள், ஒவ்வொரு தெய்வத்திற்குமே விதை மந்திரங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதற்கு எப்படி ஒரு விதையை நம்ம மண்ணில் போட்டோம் அப்படின்னா அது வளர்ந்து ஒரு ஆலமரமாகவோ மிகப்பெரிய வலிமையுடைய விருட்சமாகவோ வளர்கின்றதோ, அது போலவே எல்லா தெய்வங்களுக்கும் பீஜாட்சரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வகையில அந்த மந்திரங்கள் என்பது அமையும். அந்த பீஜத்தை நம்ம எவ்வளவுக்கு எவ்வளோ நம்ம ஒரு மரத்தை எப்படி நம்ம வளர்க்குறோமோ தண்ணி ஊற்றி அதுக்கேற்றது போல எல்லா சவரசனையும் செய்து அதை வளர்ப்பது போலவே அந்த பீஜங்களையும் நம்ம உருவேற்றி உருவேற்றி வளர்க்கும் பொழுது அதனுடைய பலன் என்பது நமக்கு அபரிவிதமாக கிடைக்கும். அது போலவே பெருமானுடைய பீஜாட்சரமாக ஓம் ஐம் ரீம் வேல் காக்க அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில இவ்வளவு பாடல்களையும் இல்லாதபடிக்கு, ஏன்னா யம தூதர்கள் கிட்ட போராடக்கூடிய வகையில அமையணும் அப்படின்னா அதற்கேற்ற சக்தி மந்திரங்களை உபயோகிக்க வேண்டும் அப்படின்றது சுவாமிகளினுடைய ஆக்னி. அதனாலதான் சுவாமிகள் இந்த பாட்டுல யமக்கிராதர்களை வெல்லக்கூடிய வகையில சுவாமியினுடைய பீஜாட்சரத்தை போட்டு வேல் காப்பதாக அப்படின்னு நமக்கு பிரார்த்தனையை அழகாக வடிவமைத்து கொடுத்திருக்கின்றார். அதுவே ஓம் ஐம் அப்படின்னு, ஓம் அப்படின்றது பிரணவாகாரம், அனைவருக்கும் தெரிந்த ஒன்று.
ஐம் அப்படின்னு சொல்லக்கூடியது மகா சரஸ்வதி தேவியினுடைய பீஜாட்சரம், அதாவது தலைமை பண்பை வகிக்கக்கூடிய வகையில் அமையக்கூடிய பீஜம். அடுத்ததாக ரீம் அப்படின்னு சொல்லக்கூடியது ரீங்காரத்தை உள்ளடக்கக்கூடிய உக்ரம். அந்த உக்ரமான பெருமானுக்கு வேர்க்குமா, அந்த சிக்கல்ல வேல் வாங்கும் பொழுது அவ்வளவு வேர்க்குமா சுவாமிக்கு. அது போலவே அவ்வளவு உக்ரம், அவ்வளவு கோபத்தோட அந்த வேலை வாங்கி தாரகாசுரன், சிங்கமுகாசுரன் மற்றும் சூரபத்மன் ஆகிய மூவர்களையும் சம்ஹாரம் செய்வதற்காக சிக்கலிலே வாங்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு தான் அந்த வேல் வாங்கும் நிகழ்வு. வேல் நெடுங்கண்ணி அம்மையிடம் சுவாமி மிகவுமே ஆக்ரோஷத்துடன் வேல் வாங்கக்கூடிய அற்புதமான நிகழ்வு இன்றளவும் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இன்றளவும் வேர்வை விட்டு கொண்டே தான் இருக்குது சுவாமிக்கு. அது போலவே இந்த பீஜத்தை போட்டு இந்த இடத்துல யம தூதர்களிடமிருந்து தன்னை காப்பதற்காக, தன்னுடைய பக்தர்களை காப்பதற்காக சுவாமிகள் இந்த இடத்துல பிரார்த்தனையை வைக்கின்றார். மேலுமே யம பயம் யார் யாருக்கெல்லாம் இருக்கோ, யம தூதர்களினுடைய வருகை யார் யாருக்கெல்லாம் பிடிக்கலையோ, அது போலவே மரண பயம் யார் யாருக்கெல்லாம் இருக்குமோ, இந்த பாடலை பாராயணம் செய்யும் பொழுது அந்த யம வாதனையிலிருந்து அவர்களுக்கு கண்டிப்பாக விமோசனம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகின்றேன். அடுத்த பதிவிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். குருகுகாசரணம் குகார்ப்பணமஸ்து.